காதலிக்க நேரம் இல்லைன்னு தான் நானும் இருந்தேன், எழுதக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது காதல் பாடல் எழுத நேரம் இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தேன்.
காதல் பாடல் எழுத நேரம் இல்லை.
அப்படி இருந்துட்டு இருந்தேன்.
கேப்ஷன் நோட் பண்ணிக்கோங்க.
பட் அந்த சாங் கிடைச்சதுடைய சுச்சுவேஷன்னா, அப்பயும் நான் யதார்த்தமாக ரஹ்மான் சாரோட ஸ்டூடியோ போயிருந்தேன். போயிருக்கும்போது திடீர்னு இந்த டியூனை கொடுத்து எழுத சொன்னாங்க. சார் சொல்லும்போது ஒரு பிரின்சிபல் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குற மாதிரி நம்ம வந்து மறுக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு கிடையாது. ரெண்டாவது அங்கே எனக்கு என்ன ஒரு கான்ஃபிடன்ஸ்னால், ரொம்ப வருஷமாக எனக்கு இருந்த ஒரு இது, நான் இதுக்கு முன்னாடி கூட ஒரு சில இதில் சொல்லியிருக்கேன். காதல் பாடல்கள்னு வந்தாக்கா கதிர் சாரோட டைரக்ஷனில் ரஹ்மான் சாரோட காம்பினேஷனில் இருந்தால் எழுதலாம்னு சொல்லி எனக்கு ஒரு இது.
ஆஹா,
ஏன்னு சொன்னால் அது இதுக்கு முன்னாடி வந்த அந்த மாதிரி படங்கள் எதுவுமே விரசமே இருக்காது. ஒரு பெண்ணை வந்து ரொம்ப வல்கராக வர்ணிக்கிறதோ இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்காது. அப்போ அப்படி ஒரு ஸ்பேஸ் நமக்கு கிடைக்கும். அந்த ஒரு பயத்தினால தான் மற்றவங்ககிட்ட காதல் பாடல்கள் எழுதாமல் இருந்தேன். பொதுவாக கமர்ஷியல் எழுதாமல் இருந்தேன். பட் இதில் வந்து எனக்கு சொன்ன உடனே director Kiruthika Udhayanidhi ma'am phone பண்ணாங்க. ஃபோன் பண்ணி சுச்சுவேஷன் சொன்னாங்க. அவங்க ஒரு நைட் ட்ராவல் மாதிரி சொன்னாங்க. சொன்ன உடனே சரி எல்லாம் கேட்டுட்டு கட கடன்னு எழுதிட்டேன். அன்றைக்கி நைட்டே எழுதி முடிச்சிட்டேன். ஸ்டூடியோவில் உட்காந்து விடிய விடிய எழுதிட்டு காலைல லிரிக்ஸ் கொடுத்துட்டு தான் போனேன். அதுக்கப்புறம் அவங்க ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ணி இந்த தமிழ் ரொம்ப அழகாக இருக்குது இந்த பாட்டில், யார் சொன்னாலும் இதில் ஒரு வார்த்தையை கூட நான் மாற்ற மாட்டேன் அப்படின்ட்டாங்க.
கிருத்திகா உதயநிதியும்.
ஆமாம், அவங்க ஃபோன் பண்ணி சொன்னாங்க. அதை அவங்க செஞ்சிருக்க வேண்டிய அவசியமே கிடையாது.